கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்று தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். உன் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப இந்த நாளில் தியானிக்கும்படியாக நான் நினைக்கிற பொழுது நான் வாசித்த இந்த உபாகமம் புத்தகத்தில இருந்து இந்த வசனம் என் இதயத்தை தொட்டபடியினாலே இந்த வசனத்தை தியானத்துக்காக எடுத்துக்கொண்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப 10 கட்டளைகள் ஆண்டவர் மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த 10 கட்டளைகள். இந்த 10 கட்டளைகளை நல்லா விரிச்சு பேசலாம். அல்லேலூயா. நிறைய விரிவா ஆண்டவர் நிறைய காரியங்களை ஒவ்வொரு கட்டளைக்கும் கீழே கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுபோல இந்த கட்டளைக்குள்ள இருந்து 650க்கு மேலான கட்டளைகள் இருக்கிறது. அல்லேலூயா. இதை செய், இதை செய்யாதே. அல்லேலூயா. செய்ய வேண்டியதை செய், செய்யக்கூடாத செய்யாதேன்னு சொல்லி நிறைய கட்டளைகள் இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா மனிதனுக்கு ஒவ்வொன்றையும் விவரிச்சு சொல்லணும், அப்பதான் உணர்த்தப்படுவான். அவங்களுடைய குற்றங்கள் ஏதாவது ஒண்ணுல சிக்கி இருக்கிறோம், ஏதாவது ஒண்ணு தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு காரியத்தை செய்தால் பாவம் இல்லை என்று சாதிப்பார்கள். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லும் பொழுது இது பாவம், இது பரிசுத்தம் அப்படின்னு கண்டுபிடிப்பார்கள். அல்லேலூயா. அப்ப எல்லா வசனங்களும் ஆண்டவர் சொன்ன எல்லா வசனங்களையும் சொல்லும் பொழுது மனிதர்கள் மனசாட்சி வாதிக்கப்பட்டு அவர்கள் பாவறிக்கை செய்து கர்த்தரோடு ஒப்புரவாவார்கள், பாவத்தை விடுவார்கள், பரிசுத்தமாய் வாழ தீர்மானம் எடுப்பார்கள். ஆகவே எழுத்து எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனா முதல்ல வந்து எழுத்து தான் வந்தது, அடுதான் ஆவிக்குரிய ஜீவியம் வந்ததாக வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாடு காலத்துல நியாயப்பிரமாணத்தை மையமாக வைத்த ஒரு வாழ்க்கை முறையை ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஏன்னா அந்த காலம் அப்படி. கிட்டத்தட்ட 4000 வருஷம், 3000 வருஷம், இப்போ 2024, அதுக்கு முன்னால ஒரு 2000, ஆகவே 4000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவங்கள். அப்போ உள்ள ஜனங்களுக்கு ஏற்றபடி கர்த்தர் இந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அல்லேலூயா. இப்பொழுது நியாயப்பிரமாணத்துல வசனங்களை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அல்லேலூயா. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாக அவருடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தினாலே அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று புதிய உடன்படிக்கையிலே நமக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப நம்ம கட்டளையை பார்ப்போம். என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் தான் இஸ்ரேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்துல இஸ்ரேல் ஜனங்கள் அடிமையாக்கப்பட்டிருந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மோசேயும் ஆரோனையும் வைத்து பார்வோனோடு, எகிப்திய ராஜாவிடத்துல, பார்வோன் ஒரு அசைக்க முடியாத ஒரு வலிமை வாய்ந்த ஒரு ராஜா. அந்த ராஜா கடவுள் போல் மதிக்கப்பட்டவன். அவனுடைய ராஜ்யத்துல மிகவும் சர்வதிகாரம் படைத்தவனாய் இந்த பார்வோன் இருந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன்கிட்ட ஆட்களை மீட்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆண்டவர் அதைத்தான் அடிக்கடி இஸ்ரேல் ஜனங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருந்தார். அது அங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமா, கர்த்தரை மறக்க கூடாது. ஜனங்கள் கர்த்தரை மறவாதபடிக்கு நம்மோடு கூட வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அது ஆண்டவருடைய விருப்பம். நாம் அடிக்கடி நம்ம சொந்த காரியங்களுக்காக ஆண்டவர் கையை விட்டுட்டு நல்ல சொந்த காரியம்லாம் முடிச்சிட்டு நாலு இடத்துல நாலு அடி இடியெல்லாம் வாங்கிட்டு பிறகுதான் கர்த்தர்ட்ட வர்றோம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய விருப்பம் என்ன? கர்த்தரை நாம் மறக்க கூடாது. எப்பொழுதும் தாவீது சொன்னபடி கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
யோசேப்பு அதை அறிக்கையிட்டார், கர்த்தர் என்னோடு இருக்கிற பொழுது இப்படிப்பட்ட பொல்லாத காரியம் செய்வது எப்படி என்று சொன்னார். அதுபோல கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷத்தில் இருக்க வேண்டும். அப்படி நாம நம்மளை பழக்கப்படுத்தி ஆண்டவர் சமூகத்தில் பயபக்தியா இருந்து வேதவசனை தியானித்து ஆண்டவரை ஆராதித்து வர வேண்டும். தானியேல் அப்படி செய்து 3 வேளை ஜெபம் பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்தி விசேஷித்த ஞானத்தை விசேஷித்த ஆவியை பெற்ற மனுஷனாய் காணப்பட்டபடியினாலே எல்லாருக்கும் வெளியரங்கமாக அவன் ஞானம் வெளிப்பட்டது. அவனை தேசத்திலே ராஜா உசத்தினார். அல்லேலூயா. நாமும் தேசத்துல உயர வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரோடு இருந்து செயல்பட வேண்டும். அல்லேலூயா. அப்படி கர்த்தர் நம்மை படிப்படியாக உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. யாதொரு விக்கிரகத்தையாலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். முதல்ல என்னையன்றி உனக்கு வேறு தேவன் இருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னார். அடுத்து யாதொரு விக்கிரகத்தையும் உனக்காக உண்டாக்கி கொள்ளாதே. ஏன்னா அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிவார்கள். ஆனா ஏதாவது இந்த நாட்களை கூட பார்க்கலாம், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவ தேசங்கள்ல இங்குள்ள விக்கிரகங்கள்லாம் கடத்தப்பட்டு போகிறது. இங்க உள்ளவங்களுக்கு அது கடவுள், அங்க உள்ளவங்களுக்கு அது கலை அம்சம் பொருந்திய ஒரு சிற்பம். அல்லேலூயா. கலை அம்சம் பொருந்திய ஒரு சிற்பமாக இருக்கிறபடினாலே அவர்கள் கண்ணோட்டம் அது சிற்பமாக கலை வடிவாய் பார்க்கிறார்கள், இங்கே கடவுளாக பார்க்கிறார்கள். அதற்கு அங்க ஆண்டவர் இங்க தடை போட்டார், யாதொரு விக்கிரகத்தையாய் உனக்கு உண்டாக்க வேண்டாம். அல்லேலூயா. அப்ப என்னை என்று உனக்கு வேற தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்ன கர்த்தர் யாதொரு விக்கிரகத்தை உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை ஞாபகம் வச்சுட்டு இதை மறந்துடக்கூடாது, இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை மறந்துடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது, உன் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. அப்ப ஆண்டவர் பேரை அடிக்கடி இழுக்க கூடாது. அல்லேலூயா. நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் ஆண்டவரை மறைத்து வைக்க தெரிய வேண்டும். நம்ம பக்திக்குரிய காரியத்தை சண்டை சச்சரவு பிரச்சனை வேலையில ஆண்டவரை இழுத்து கொண்டு சாட்சியா வைக்கிறேன் என்று சொல்லக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு சொல்லும்போது உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் சொல்லுங்கள், ஆண்டவரை சாட்சியா கூப்பிடக்கூடாது. அல்லேலூயா என்று வேதம் நமக்கு கட்டளை கொடுக்கிறது. அப்ப கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்கக்கூடாது. ஒரு பயம் வேணும். ஆண்டவரை குறித்து பேசும் பொழுது அவரை கனப்படுத்த வேண்டும். மற்றவர்கிட்ட பேசும்போது ஆண்டவருக்கு கனம் செலுத்த வேண்டும். நாம தியானிக்கும் பொழுது ஆண்டவரை கனம் செலுத்த வேண்டும். அப்படி ஒரு பயம் நமக்குள்ள இருக்கு. அதான் பரிசுத்தாவின் நிறைவு. ஆண்டவருக்குள்ள கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கணும். கர்த்தருக்கு பயந்து முழங்கால் படியிட்டு ஜெபித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி எப்பொழுதும் ஆண்டவர் பக்கத்துல வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக நான்காவதாய் பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. ஓய்வு நாள், பரிசுத்தமான ஓய்வு நாள். ஓய்வு நாளை நாம் ஆசரிக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தின்படி ஓய்வு நாளாக சனிக்கிழமை இருந்தது. அல்லேலூயா. ஆனா புதிய ஏற்பாடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுந்ததினாலே அந்த நாள் முக்கியமான நாளாய் மாற்றப்பட்டது. அது நம்முடைய கர்த்தருடைய நாள் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தருடைய நாள், அப்ப கர்த்தருடைய நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தும் வண்ணமாக, அவரை மகிமைப்படுத்தும் வண்ணமாக இந்த சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாக நாம் ஆசரித்து வருகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆசரித்து வருகிறோம். ஆனால் நியாயப்பிரமாணத்தின்படி சனிக்கிழமை தான் ஓய்வு நாள். அப்ப நாம் பார்க்கிறோம், ஸ்கூலு கூட சனி ஞாயிறு என்று லீவ் இருக்கிறது. அல்லேலூயா. நிறைய கவர்மெண்ட் இது கூட பாதி ஒர்க்கிங் டே வச்சிருக்கிறாங்க சனிக்கிழமை. அல்லேலூயா. அப்ப சனிக்கிழமை நாம உபவாச ஜெபம் பண்றோம். சனிக்கிழமை உபவாசம் ஜெபம் பண்றோம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறோம். அப்போ ஆண்டவரை கனப்படுத்தும் வண்ணமாக இது சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல சட்டமாயிட்டு. ஏன்னா புதிய உடன்படிக்கையின்படி ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாக இருக்கிறது. பழைய உடன்படிக்கையின்படி சனிக்கிழமை. அல்லேலூயா. ஆகவே கர்த்தரை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மேன்மைப்படுத்தும் வண்ணமாக, கர்த்தரை உயர்த்தும் வண்ணமாக இந்த நாள் மாற்றப்பட்டிருக்கிறது. இதை மீறி யாரும் செயல்படக்கூடாது. அல்லேலூயா. ஏழாம் நாள் ஓய்வு நாள்காரர்கள் அப்படி சனிக்கிழமை தான் நாங்கள் இருப்போம் அடம் பிடித்தார்கள். அவர்களை பார்த்து யெகோவா விட்னஸ்காரர் இன்னும் அடம் பிடித்தார்கள். ஆனால் அவர்கள் ஆகாதவர்கள் என்று தள்ளப்பட்டார்கள். அல்லேலூயா. ஏழாம் நாள் ஓய்வு நாள்காரர்களும் யெகோவா விட்னஸ்காரர்களும் ஆண்டவரை கட்டளையை மீறி ஆண்டவரை கனப்படுத்தி விட்டு பழைய உடன்படிக்கையின் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்போது அவர்கள் சபையில ஆகாதவர்கள். அவர்களுடைய கிரியைகள் வித்தியாசமாக இருக்கும். அல்லேலூயா. அவர்கள் காட்டு கூச்சல் போட்டாலும் கர்த்தருடைய கிருபை அவர்கள் மேல் வராது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அடுத்ததாய் பார்க்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. தகப்பனையும் தாயும் கனம் பண்ணி வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அநேக சன்மார்க்க ஜீவிகள் வீட்டிலே பார்க்கிற பொழுது அவருடைய பெற்றோர்கள் அவரை கனப்படுத்தி நல்லா பண்றாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டார்களோ இல்லையோ, ஆனா சன்மார்க்க ஜீவிகள் பெற்றோர்கள் நல்லா கனப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நல்ல ஆவிக்குரிய முதிர்ச்சி பெற்ற குடும்பங்கள்ல பெற்றோரை நன்றாக கனப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒரு ஆவிக்குறியில அலசடிப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பமோ இல்ல தரித்திரத்திற்க குடும்பமோ அவர்கள் பெற்றோர்களை அந்த அளவுக்கு கனப்படுத்த முடியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை சமுதாயத்திலே காணப்படுகிறது. ஆனா ஆண்டவர் திட்டம் தெளிவாய் சொல்லுகிறார், உன் ஆயுசு நாள் பெருகுவதற்கு நன்றாக இருக்க வேண்டும் என்றால், உன் ஆயுசு நாள் பெருக வேண்டும் என்று சொன்னால் உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. அல்லேலூயா. அடுத்ததா பார்க்கிறோம், கொலை செய்யாதிருப்பாயாக. யாரை என்ன செய்யக்கூடாது? கொலை செய்ய, கொலை வெறி வரக்கூடாது. அந்த அளவுக்கு கோபம் முற்றி போகக்கூடாது. கொலை செய்வது ஒரு பாவம். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அப்ப விபச்சாரம் செய்யக்கூடாது. ஒரு மனைவியோட தான் வாழ வேண்டும், பல மனைவியோடு இல்ல. வேதம் அப்படி சொல்லுகிற புதிய ஏற்பாடு உடன்படிக்கையின்படி பல தார மணம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப விபச்சாரம் எந்த ரூபத்திலையும் செய்யக்கூடாது. களவு செய்யாதிருப்பாயாக. ஆமா, களவு அடிக்கடி வருகிற ஒரு காரியம். ஒருவர் நம்மை விட நல்ல உயர்ந்த சிறந்த பொருளை வைத்திருந்தால், இல்ல பணம் காசு நகை வைத்திருந்தால் அதன் மேல நமக்கு இச்சை போகக்கூடாது. அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் பணத்தை விட, நகையை விட, பொருளை விட, மேன்மை விட எல்லாவற்றையும் இயேசு பெரியவர். அல்லேலூயா. அவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவார். எந்த விதமான இழிவான ஆதாயத்துல நம்ம இச்சைப்படக்கூடாது. களவு செய்யாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. அல்லேலூயா. அப்ப பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி, அடுத்த மேல பொய் குற்றச்சாட்டை கூறாதிருக்க வேண்டும். சிலவங்க சிலருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சிலர்கள் இவன் வலிமை குறைந்தவன் தான், இவனுக்கு ஆதரவு கம்மியா இருக்கிறது, ஆகவே வலிமை வாய்ந்த கூட்டத்தில் சேர்ந்து எளியவர்களுக்கு விரோதமான கிரியை நடக்கும். அப்போ பொய் சாட்சி சொல்ல ஆளை தேடுவார்கள். அந்த நேரத்துல பொய் சாட்சி சொல்லக்கூடாது. அல்லேலூயா. பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஒருவேளை தெரிந்தவர்கள் தெரியாதவர்களை குறித்து பொய் சாட்சி சொல்லக்கூடாது. பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து பொய் சாட்சி சொல்லக்கூடாது. பிள்ளைகள் பெற்றோரை குறித்து பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கூட அங்கே பொய் சாட்சியை தேடினார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சில பொய் சாட்சிகளை வந்து சொன்னார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆனா பொய் குற்றச்சாட்டை நாம் யார் மீதும் செலுத்தக்கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாய் பேசக்கூடாது, கெடுத்து கூட பேசக்கூடாது. அல்லேலூயா. பிறனுக்கு விரோதமாக கெடுத்து பேசக்கூடாது, சரியாய் பேச வேண்டும். அல்லேலூயா.
பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. இச்சை வரக்கூடாது. பிறனுக்குள்ள பொருள் மேல இச்சை வரக்கூடாது. பிறன் அவருடைய மனைவி பிள்ளைகள் மீது, அவருடைய பொருள், இடங்கள், ஆடு மாடுகள், கழுதைகள், இப்படி அவன் பிராணிகள் மீது, அவனுடைய சொத்து சுகத்தின் மீது, அவன் மீது, அவனுடைய இடத்தின் மீது எந்த விதமான பிறனுக்குள்ள ஒன்றை இச்சியாதிருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த 10 கட்டளைகளையும் ஆண்டவர் மனித குலத்துக்காக சொல்லியவைகள். ஏன்னா ஒரு ஆண் பெண், கணவன் மனைவி, பிள்ளைகளாய் வாழ்கிற ஒரு கூட்டத்தை ஆண்டவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். இவர்களிலே அநேக குழப்பங்களை உண்டு பண்ண எதிராளிய பிசாசானவன் பாளையம் எங்கும் சுற்றித் திரிகிறான், சமுதாயம் எங்கும் சுற்றித் திரிகிறான், வீடுகள் எங்கும் சுற்றித் திரிகிறான். அவன் சட்டத்தை மீறி ஒருவரை ஒருவர் நேசிக்காதபடிக்கு ஒருவரை ஒருவர் விரோதிக்கும்படியாக இப்படி பலவிதமான கிரியை செய்து ஆண்டவர் படைத்த சமுதாய அமைப்பை நரகமாக்குவதற்காக எதிராக பிசாசானவன் மறைந்திருக்கிறபடினாலே தம்முடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடாது என்பதற்காக அந்த ஜனங்களுடைய இப்ப எல்லா மக்களுக்கும் உலக எல்லா ஜனங்களுக்கும் ஏற்ற ஒரு கட்டளை கொடுத்தார். அல்லேலூயா. உனக்கும் பிறனுக்கும் அன்புதான் கடனா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அன்பு கூறுற கடனை இல்லாம வேறு எந்த கடனையும் வைக்க கூடாது. அல்லேலூயா. அதுபோல பிறனுக்கு எந்த தீமை, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்துக்கு விரோதமாய் இல்ல தன்னுடைய குடும்பத்துக்குள்ள, இப்ப இங்க சொல்லப்பட்டபடி ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பக்கூடாது. கர்த்தருடைய கட்டளையை மதிக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளையை மதித்து ஆண்டவருக்கும் மனிதர்களுக்கும் அன்பாய் இருக்க வேண்டும். அப்ப ஆண்டவரை நேசிக்கணும், ஒவ்வொரு மனுஷனையும் நேசிக்கணும். அல்லேலூயா. அன்புனா ஆண்டவர் நம்ம படைச்ச ஆண்டவர் மேல அன்பு வச்சிருக்கணும். ஒவ்வொரு மனுஷன் மேல அன்பு வைத்திருப்பது நம்ம மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பதான் இந்த சமுதாய அமைப்பு ஒரு பரலோக ராஜ்யம் போல இருக்கும். அல்லேலூயா. ஒரு பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த ஒரு காரியமா இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து, யூதர்களை பார்த்து சொன்னாரு, அங்கே பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டால் நமக்குள்ள பரலோக ராஜ்யம் இருக்கும். நாம பரலோக ராஜ்யமா இருந்தா மற்றவர்களுக்கு நன்மை செய்யும், தீமை செய்ய மாட்டோம். ஆகவே நாம இந்த வேத வசனத்தை கடைபிடிக்க வேண்டும். அல்லேலூயா. வேதத்தின் காரியங்களை, சத்தியங்களை கடைபிடித்து ஆண்டவருக்கு பிரியமான ஜனங்களாய் இருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உயர்த்தவே உயர்த்துவார். அல்லேலூயா. நம்மை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya, ஸ்தோத்திரம். இப்போ இந்த நியாயப்பிரமாணத்தை குறித்து அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு கடந்து வருகிற பொழுது ரோமர் 7:8 அதிகாரத்துல இந்த அப்போஸ்தலர் சொல்லக்கூடிய ஒரு பவுல் அப்போஸ்தலர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். முதலாவது நியாயப்பிரமாணத்தை குறித்து சொல்லுகிறார். அடுத்ததாக பாவ பிரமாணத்தை குறித்து சொல்லுகிறார். அடுத்து ஆவியின் பிரமாணத்தை குறித்து சொல்லுகிறார். இப்போ இந்த நியாயப்பிரமாணத்துல சட்ட திட்டங்களை கடைபிடிக்க கூடாதபடிக்கு பாவ பிரமாணம் மனிதனை மேற்கொள்கிறபடியினாலே அங்கே அநேக மரணங்கள் உண்டாகிறது. அல்லேலூயா. சவுதி அரேபியா போன்ற அந்த நியாயப்பிரமாண சட்டத்தை கடைபிடிக்கிற அந்த தேசங்கள்லாம் தலைகள் எப்போ வெட்டப்பட்டு கொண்டே இருக்கும். மனித தலைகள் இவன் குற்றச்சாட்டு கொண்டு வந்து வெட்டி கொண்டே இருப்பார்கள். கை, கால், மூக்கு, கண்ணு கிண்ணு எல்லாமே அங்கே வந்து ஒரு ஊனமுற்ற ஒரு சமுதாயம் மாறக்கூடிய அளவுக்கு பாவ பிரமாணம் மீறுகிறபடினாலே, மீறி வந்து நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறவர்களை ஓவர்டேக் பண்ணி பாவத்தை திணிக்கிறபடினாலே இந்த நியாயப்பிரமாணத்தை பாவ பிரமாணம் வந்து நியாயப்பிரமாணம் செயல்படக்கூடாதபடிக்கு தடை செய்கிறபடியானால இங்க வேதத்துல கிறிஸ்துனுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தை குறித்து இங்க வேதம் சொல்லுகிறது. ஆவியின் பிரமாணத்துல நிக்கொதேமு விட்டு ஆண்டவர் இயேசு பேசும்போது ஒரு ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அப்ப ஜலத்தில மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் நம்பர் 1. அல்லேலூயா. அடுத்தது இடைவிடாமல் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் கொடுத்த 7 உபதேசங்கள்ல ஒன்று ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அப்ப இந்த ஜெபத்துல தான் பரிசுத்த ஆவி அசைவாடுகிறார். நாம தான் அதை பிராக்டிஸ் பண்ண வேண்டும். ஜெபித்து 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 நாம் அதை பிராக்டிஸ் பண்ணி ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிறவர்கள் என்று பெயர் எடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிறவர் தான் உறுதியான ஆத்துமாக்கள். மற்ற ஜெபத்துல உறுதிப்படாதவர்கள் அவர்கள் போராட்டத்துக்குரிய ஆத்துமாக்களா மாறிவிடுவார்கள். அப்ப ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா நான் ஜெபத்துல உறுதியாய் இருக்க வேண்டும். ஒரு நாள்ல, ரெண்டு நாள்ல, வாழ்நாளெல்லாம் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயுவிலே சொல்லும் பொழுது, நியாயப்பிரமாணத்தையோ தீர்க்க தரிசனம் அழிக்க வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், அதை நிறைவேற்றவே வந்தேன். அல்லேலூயா. அப்ப நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றணும், தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற வேண்டும். இப்ப தீர்க்க தரிசனங்களை ஆண்டவர் நிறைவேற்றிட்டார். அல்லேலூயா. அப்ப நியாயப்பிரமாணத்தை தம்முடைய சீஷர் மூலமாக நிறைவேற்றினார். அதான் ஆவியின் பிரமாணம்.
எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்க வேண்டும். பரிசுத்தாவியில் நிரம்பிக் கொண்டிருக்க வேண்டும். ஆவியின் வரங்களை நாம் அபியாசப்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். கர்த்தருடைய வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். தனி ஜெபம் பண்ண வேண்டும், கூட்டு ஜெபம் பண்ண வேண்டும், எல்லாரும் கூடி ஜெபிக்க வேண்டும். இப்படி ஜெபத்திலே நம்முடைய வாழ்நாள் கழிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒருவேளை நாம் எல்லாரும் ஜெபிக்க கூடாதபடிக்கு சில இடங்கள்ல சில காரியங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. எல்லா இடத்துலயும் அப்படி சில காரியங்கள் இருக்குது. அங்க சபையில ஒரு சுவர் கட்டப்பட்டு அந்தந்த இடத்துல தான் ஜெபம் நடக்கு. அல்லேலூயா. ஒருவரை ஒருவர் அங்கே போய் சந்திக்க உடனே பிடித்து சபையில வைத்துக் கொள்கிறது. அதனால பயந்து போய் அங்கே ஆவிக்குரிய ஆகாரம் கிடைக்காமல் இருக்கிறது. ஆகவே எல்லா சபையிலும் ஒரு திரை, அந்த திரை ஒழிக்கப்பட்டு அப்படியே ஜெபத்தில் அதிகமாக ஜனங்களை பழக்கி வைக்கத்தக்கதாக ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய சபைகளை உண்டாக வேண்டும். அல்லேலூயா. எப்ப யாருக்கு பிரச்சனை என்று தெரியாது. ஆகவே பிரச்சனை உள்ள அந்தந்த இடத்துல சபையில கலந்து கொண்டு அந்த ஐக்கியத்தில் இருக்கும்போது சத்துருவானவன் தன்னுடைய கிரியை செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆகவே ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பித்துக் கொள்ள வல்லவராய் இருக்கிறார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஆவி அவித்து போடாதிருங்கள் என்பதுதான் இப்போ ஆவியின் பிரமாணம். அல்லேலூயா. இந்த ஆவியின் பிரமாணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென்.